Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த உளுந்தங்கஞ்சியில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, மூட்டு வலி போன்றவற்றில் இருந்து விடுபட உளுந்தங்கஞ்சி உதவுகிறது. நமக்கு வந்து இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு இந்த உளுந்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு இது ஒரு வரம் என்றே சொல்லலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இது ஒரு வரம் என்றே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ நன்மைகள் வந்து பெண்களுக்கு வந்து இந்த உளுந்தங்கஞ்சியில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் சிரமத்திலிருந்து தப்பிக்க உளுந்தங்கஞ்சி பெரிதும் உதவுகிறது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற சிரமத்திலிருந்து நம்ம வந்து ரொம்பவுமே ரிலீஃப் ஆகுறதுக்கு, அதாவது அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு வந்து உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இது கூட பெண்களுக்கு நம் உடலை ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் மாற்ற உதவுகிறது. இந்த உளுந்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் மாற்றுறதுக்கு ஒரு உதவியாக இருக்குது. இந்த உளுந்தங்கஞ்சி பெண்களுக்கு மிகவும் நல்லது. இந்த உளுந்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. கடும் நோயிலிருந்து விடுபட உதவுகிறது. பார்த்திங்கன்னா கடும் நோயிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது உடலுக்கு மிகவும் நல்லது. இந்த உளுந்தங்கஞ்சி வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவுமே நிறைய நல்லது கிடைக்கிது. உளுந்தங்கஞ்சி சாப்பிடுவதால் தோலை சுருங்காமல் பார்த்து கொள்ள உதவுகிறது. இந்த உளுந்தங்கஞ்சி வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட தோலை வந்து சுருங்காமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண்களை மங்காமல் பார்த்து கொள்ள உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட கண்களை வந்து மங்காமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் பலவீனமானவர்கள் இதை சாப்பிடுவதால் நல்ல பலன் கிடைக்கும். உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சிருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த உளுந்தங்கஞ்சியை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு உடல் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பெண்கள் கருப்பையை பலப்படுத்த உதவுகிறது. பார்த்திங்கன்னா பெண்களோட கருப்பையை வந்து பலப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் குளிர்ச்சி பெற மிகவும் உதவுகிறது. பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான உணவுன்னு கூட சொல்லலாம். நம்மளோட உடலை வந்து இதை சாப்பிட்றதுனால ரொம்பவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. பிரசவத்திற்கு பின்வரும் இடுப்பு வலியை போக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா பிரசவத்துக்கு பின்னாடி வர இடுப்பு வலியை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
இடுப்பு எலும்பை உறுதியாக்க பயன்படுகிறது. நம்மளுடைய இடுப்பு எலும்பை வந்து ரொம்பவுமே உறுதியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இளம் வயதில் பருவமடைந்த குழந்தைகளுக்கு இந்த உளுந்தங்கஞ்சியை செய்து கொடுக்கலாம். இந்த இளம் வயதில் இருக்கிற பருவமடைந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த உளுந்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லது. நிறைய பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு இருக்குது. அவர்களுக்கு எளிதாக ஜீரணமாக எலும்புகளும் நல்ல வலு கொடுக்க உதவுகிறது. இந்த இளம் வயதில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த உளுந்தங்கஞ்சி கொடுக்கறனால அவங்களுக்கு வந்து எளிதில் ரொம்பவுமே எளிதில் வந்து ஜீரணமாகிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட எலும்புகளுக்கு வந்து நல்ல வலு கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த கஞ்சி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த உளுந்தங்கஞ்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு டெய்லியும் சாப்பிடணும். இல்லை வாரத்தில் 2 நாள் அப்படி இல்லைன்னா வாரத்தில் 3 நாள் இந்த மாதிரி சாப்பிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து உளுந்தங்கஞ்சி சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிடலையா, இது வந்து உங்களுக்கு செய்ய தெரியுமா செய்ய தெரியாதா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பிடிக்குமா பிடிக்காதான்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்கலன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி சொல்கிறேன். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.